நோயின் தாக்கம் உங்கள் வாழ்வில் ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான புதிய பாதையை திறக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அறம் குரு டாக்ஸ். நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
அனுபானங்களை மாற்றி கொடுக்கறதுல தான் இருக்குது. அப்படின்னா வாழைப்பழத்தில் கொடுத்தா கையில் பிடிச்ச மாதிரி நின்றுடும். எல்லாம் வந்து சித்த மருத்துவர் தாங்க. தாத்தா பாட்டியெல்லாம் கூட சித்த மருத்துவர், அதாவது வாத்தியார் வீடுனே பேர் எங்களுக்கு. அப்புறம் அன்னபேதி செந்தூரம்னு ஒரு செந்தூரம் நானே செய்யறது தான் அது பெரும்பாலும். அன்னபேதியும் 51 நோயின் பேர். அன்னபேதியை வச்சுக்கின்னு 51 நோயை போக்கலாம். அந்த அன்னபேதி செந்தூரத்தை நம்ம செய்துட்டோம்னாக்கா, அன்னபேதி செந்தூரத்தை வந்து முதல்ல எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அதை வெள்ளையாக பூத்துடும். அது பூத்துட்டு உடனே எடுத்து சுத்தம் பண்ணி மறுபடியும் தண்ணி விட்டு அலம்பி கழுவி சுத்தம் பண்ணி மறுபடியும் எலுமிச்சம் சாறு விட்டு வெடிப்பு சுண்ணம் வெடிப்பு கூட கலந்து போட்டிங்கன்னாக்கா மையை அரைச்சி புடம் போடணுங்க. வெள்ளையை தட்டி 30-40 வெரைட்டியில் புடம் போடும்போது அது செந்தூரம் ஆகிடுது. மறுபடியும் செந்தூரம் ஆகலைன்னா மறுபடியும் அரைச்சி மறுபடியும் போடலாம். நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா செந்தூரம் மாதிரி ஆகிடணும். அதை சும்மா ஒரு சிட்டிக்கு அளவு எடுத்து தேன்லேயோ நெய்யிலையோ பால்லையோ வெண்ணெயிலையோ அனுபானங்களை மாற்றி கொடுக்கறதுல தான் இருக்குது. இப்போ அதிகமாக உதிரப்போக்கு இருக்குது, ப்ளீடிங் அதிகமாக போகுது அப்படின்னா வாழைப்பழத்தில் கொடுத்தா கையில் பிடிச்ச மாதிரி நின்றுடும். மஞ்சா வாழைப்பழத்தில் கையில் பிடிச்ச மாதிரி நின்றுடும். அதிகமாக போனோம் சூதகம் வெளிப்படலை அப்படின்னு இருக்கும்போது பனை வெல்லத்தில் கொடுத்தீங்கன்னா நல்லா போகும். புரியுதுங்களா? ஜுரம் இருக்குது, தேனில் கொடுத்தா போகும். அளவு கொஞ்சம் குறைச்சி குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் ஜுரம் இருந்தால்.
ஒரே மருந்து கொடுக்கிற விதத்துல 51 நோய்கள் குணமாகும்.
ஆமாம் ஆமாம், 51 நோய்கள் தேனில், நெய்யில், பாலில், வெண்ணெயில் இப்படி மாற்றி மாற்றி குடிநீரில், மிளகு குடிநீர், சீரக குடிநீர், செஸ்ட் பெயின் வருதுன்னா சீரக குடிநீரில் குடிச்சிங்கன்னா ஒரு சிட்டிகை போட்டு குடிச்சிங்கன்னா செஸ்ட் பெயினில் நல்லா போயிடும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எங்கள் குரு டாக்டர் ராஜகோபால் ஐயருடைய முறை. இது அவர் சித்த மருத்துவர். அவருடைய முறையை நான் பயன்படுத்துகிறேன்.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் அறம் குரு டாக்ஸ் சேனல் உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.